இனிய இணையதள இந்திய நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் ஓர் அன்பான பணிவான வேண்டுகோள். தயவு செய்து வாக்காளர்களை, அதுவும் மூத்த குடிமக்களை துன்புறுத்தாதீர்கள். பாவம், அவர்கள் 2002இல் எங்கே ஓட்டு போட்டோம் என தெரியாமல் தெருக்களில் அலைகிறார்கள். போதுமான வழிகாட்டுதல்கள் இல்லை. வசவுகள் கொஞ்ச நஞ்சமல்ல, உரிக்கிறார்கள். வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தில் மூன்று பாகங்களில் முதல் பாகம் நிரப்பினாலே போதுமானது. இரண்டு மற்றும் மூன்றாம் பாகங்கள் தேவையற்றது. வாக்காளர்கள் பலர் முதல் பாகத்தை தான் நிரப்பியிருக்கிறார்கள். அரசுக்கு குடி ஓம்பல், குடிகளை காத்தல் அவசியம். அதுவே வேந்தனுக்கு ஒளி என்கிறது திருக்குறள். குறள் 390. தயவு செய்து படித்த பண்புள்ள சான்றோனாக மாறுங்கள். திருக்குறள் கல்வி கற்று அதன்படி நடக்கப் பழகுங்கள். அதுவே மிக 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 நன்று. நன்றி, வணக்கம். கவிஞர் சுப் ரத்தினவேலு, BA, VAO பணி நிறைவு, திருக்குறள் திருவுரை ஆசிரியர்.